Vignesh auto workshop Chinnamanur வாடிக்கையாளர்களை வருக வருக என வர. யாருப்பா? ஏய் பார்த்து வாப்பா தம்பி, என்னப்பா இடிக்க வந்துக்கிட்டு ஆளுகளை? யாருப்பா ஃபோனு பேசிக்க வந்துக்கிறியா? ஃபோன் பேசி வண்டி ஓட்டக்கூடாதுன்னு தெரிய வேணாமா? எங்கே ஆறுன்னு பார்ப்பேன். மூட்டுக்காலத்தில் வந்துக்கிருக்கேன். இவர் பேர் பாலா, தேனி மாவட்டம் தருமபுரியிலேருந்து நம்ம யூடியூப் சப்ஸ்கிரைபரு. நம்ம ஆள் ஆகுறது நல்லா இருக்குன்னு பார்த்து பிடிச்சி வந்திருக்காரு. என்னான்னு பார்த்தோம்டா, வண்டியை நிப்பாட்டிட்டு mechanic என்ன கேட்டார் என்ன வந்து சாக் அப்சர் வந்து டம்மு டம்முன்னு சத்தம் கேட்குதுன்னு சொல்லி சொன்னார் தம்பி. சரி சீட்டை திறந்து விடுப்பா பாப்பா அப்படின்னு சொல்லி திறந்து விட்டு நம்ம அண்ணன் வந்து என்னான்னு பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொன்னார். சரின்ட்டு உள்ளே போய் பார்த்தா சாக் அப்சர் நட்டு எல்லாமே லூஸாக இருந்துச்சு. தாவத்தரைகளை டம்மு டம்முன்னு உழுகிறது. இந்த கோடுக வந்து மஞ்சள் கோட்டுகளில் விடுறதுனால இப்படி ஆயிடுச்சுன்னு சொன்னார். சரின்னு சொல்லிட்டு mechanic என்ன சாக்கியை போட்டு வீலு கப்பு, இந்த வீலு கப்பெல்லாம் போடாங்கன்னு சொன்னா கேட்குறீங்களா? அப்பா ஏப்பா அழகு தாண்டி போட்டுக்கிட்டு வீல் நட்டை டைட் வைக்காம விட்டுருவீங்க பாருங்க, லூஸாக இருக்குண்டு. இப்போ வந்து வீல் நட்டை 3 நட்டு 19 நம்பர் நட்டை mechanic என்ன லூஸ் பண்ணிட்டு சாக்கியை மேலே ஏற்றுறாரு. மேலே ஏற்றிட்டு வீல் நட்டை வந்து கையில் அவுக்குறாரு. அவுத்து டயரை தூக்கி ஓரத்தில் வச்சுட்டாரு. ஓரத்தில் வச்சுட்டு 16 17 போல்ட்டு நட்டுகளை சாக்கு அப்சர் கீழே வர நட்டுகளை அவுக்குறாரு. அவுத்து அந்த கிளாம்பு இதுகள்லாம் வந்து அவுத்து எடுத்துட்டாரு. எக்ஸ்ட்ரா போட்டு கிளாம்பை இப்போ 16 17 புட்டு டாமியை வச்சு மேலே சாக்கு அப்சர் நட்டை அவுக்குறாரு. அவுக்கிறதுக்கு முன்னாடி கீழே வந்து அந்த சாக்கு அப்சர் சுற்றுதுன்னு சொல்லி வைஸ் கிரிப்பை போட்டு நல்லா டைட்டாக பிடிச்சிக்கிட்டாரு. பிடிச்சிக்கிட்டு இப்போ அவுடா தம்பி பார்ப்போம், நல்லா பிடிச்சிக்கணே அமைக்கி, இந்த தடவை நீ சுத்த விடக்கூடாது. அவுடா அவுடா நல்லா அவுடா. அவுத்துட்டாரு. ஒரு வழி என்கிட்ட அவுத்தாச்சு. அவுத்து இப்போ மேலே இருக்க 17ஆம் நம்பர் நட்டு எடுத்து வெளியில் வச்சாச்சு. அதுக்கு அடுத்து புஷ்ஷு வாசரு ரெண்டையும் வெளியே எடுத்தாச்சு. இப்போ mechanic என்ன சாக் அப்சரை வெளியே எடுத்துட்டாரு. எடுத்துட்டு புது சாக் அப்சர் வாங்கியாச்சு. இப்போ வந்து ஹைட்டான சாக் அப்சர் இது. மற்ற சாக் அப்சரை காட்டிலையும் உயரம் கூடுதலாக இருக்கும். இந்த சாக் அப்சரை வந்து இப்போ நட்டை அவுத்து தம்பி பாலாட்டை கையில் கொடுத்து மேலே டைட் வைக்க சொல்லி கொடுத்து விட்டாரு. தம்பி இப்போ மேலே வந்து டைட் வைக்க போகிறாரு. புஷ்ஷை போட்டுக்கிட்டாரு இப்போ. அதுக்கடுத்து வாசரை போட்டு விட்டாரு. அதுக்கு அடுத்தபடியாக வந்து நட்டு 16ஆம் நம்பர் நட்டு 2 நட்டு ஒரு மொதல் நட்டை போட்டு இப்போ டைட் வைக்கிறாரு. நல்லா டைட் வச்சிருப்பா. அப்புறம் திருப்பி பிடிங்கிருச்சுன்னா mechanic என்னென்ன சொல்லிக்கிருப்ப மாட்டியாச்சு. இப்போ கீழே வந்து 16 17 போல்ட்டை போட்டு நல்லா டைட்டு வச்சுக்கிருக்காரு. கையில் பானரை போட்டு நல்லா கிச்சன் டைட்டு வச்சுட்டாரு. அடுத்து டயர் தூக்கி மாட்டுவார் mechanic என்ன. மாட்டி உன்னே மாட்டி உன்னே அந்த பக்கம் போகிற வேலை இருக்கு. அது ஜாக் அப்சரை மாற்றின அந்த பக்கத்துக்கு ஒரே சேர்ந்தா சரிக்கா மாட்டுருவோம்.
கையில் அளவு டைட் வச்சுட்டு அடுத்து பானாரை போட்டு நல்லா அமைக்கி கிச்சன் டைட் வச்சுட்டாரு. வச்சு உடனே அந்த நட்டி நல்லா இடிக்கிறனே, உன் நட்டி நல்லா கிச்சன் டைட் வச்சாச்சு. இழுக்கு அப்போ மாட்ட வேணாம்னு சொன்னதுக்கு தம்பி கேட்காம வீம்பு பண்ணி மாட்டணும்னு சொல்லி சொல்லிட்டாரு. மாட்டாருன்னா அவன் ஊரில் வந்து வண்டி நல்லா இல்லைன்னு சொல்லி கலாய்ப்பாங்களாம், அதனால மாட்டணும்னு சொல்லிட்டாரு mechanic என்ன. அதே மாதிரி மாட்டியாச்சு. அடுத்தபடியாக வந்து ரைட் சைடு வீலு, அந்த பக்கம் வீல் நட்டியும் மூணு நட்டை லூஸ் பண்ணுறாரு mechanic என்ன. லூஸ் பண்ணிட்டு அமுகுனே, இந்த பக்கம் வீலுக்கு அப்போ டைட் லூஸாக இருக்குது பார்த்தியாப்பா, டைட் இல்லை. சரி, ஒரு வழியாக அவுத்தாச்சு. இப்போ வந்து ஷாக் அப்சர்வர் புஷ்ஷுக்கு புஷ்ஷை வந்து லூஸ் பண்ணுறதுக்காண்டி 14 15 நட்டு போட்டு எக்ஸ்ட்ரா போட்டிருக்காங்க, அதை அவுத்துட்டு இருக்காரு. ஷாக் அப்சர்வர் சுத்தக்கூடாதுன்னு சொல்லி நல்லா கிளிப்பு வச்சு டைட் வச்சுட்டாரு. நல்லா ஒரு இப்போ அவுக்குறாரு தம்பி பாலா. நல்லா அவுப்பா இழந்தாயிரே, நான் அவுக்க மாட்டியா, சொல்லி கொடுத்த மாதிரி அவுத்தாச்சு. இப்போ ஷாக் அப்சர்வர் வெளியே எடுத்துட்டு mechanic என்ன புது ஷாக் அப்சர்வர் எடுத்துட்டாரு. எடுத்து இப்போ அதை நட்டு வாசரா முன்னாடி மாட்டின மாதிரியே இப்பயும் தம்பிகிட்ட கொடுத்து டைட் வச்சுக்கப்பா நல்லா அப்படின்னு சொல்லிட்டாரு. இழுத்து பார்க்குறாரு, ஷாக் அப்சர்வர் வேலை செய்தாண்டு நல்லா வேலை செய்யுது, நல்லாத்தியா இருக்கு. இவர் தான் தம்பி கேமராமேனு. இவர் மூஞ்சியை காமிக்க கூடாதுன்னு இவரே காமிச்சுக்கிட்டாரு. பரவாயில்ல, தெரிஞ்சு வச்சு எல்லாத்துக்கும். இப்போ வந்து நட்டை மேலே டைட் வைக்க சொல்லியிருக்காரு mechanic என்ன. புஷ்ஷு வாசர்லாம் போட்டு தம்பி டைட் வச்சுருக்காரு பாலா. இளந்தாரி டைட் வைப்பா நல்லா, இந்த வட்ட மாசி நல்லா கிச்சுண்டு சொல்லி கொடுத்த மாதிரி கரெக்டாக வேலையை பார்க்குறாரு mechanic என்ன. கீழே போல்ட்டு நட்டை போட்டு டைட்டு வைக்கிறாரு. கையில் டைட்டு வச்சுட்டு அடுத்து பானாரை போட்டு நல்லா கிச்சன் டைட்டு வச்சுட்டாரு. அடுத்து அவரக்கூடாதுண்டு இப்போ டயர் தூக்கி மாட்ட போகிறாரு. மாட்டினே வாம்மா, வீட்டுக்கு போகணும், வெள்ளத்தில் சாப்பிட்டு தூங்கணும்ல. காலையில் வந்து இப்போ கையில் டைட்டு வச்சுக்கிருக்காரு வீல் நட்டை மூணு நட்டு. இப்போ பானாரை போட்டு கிச்சன் டைட்டு விட்டு சாக்கி இறக்கி விட்டாரு. சரி தம்பி, வேலை முடிஞ்சு போயிட்டு வா. லைக் பண்ணு, ஃபாலோ பண்ணு, சப்ஸ்கிரைப் பண்ணு. உங்கள் சொந்தக்காரவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் சொல்லி நன்றி, வணக்கம். போயிட்டு வாப்பா.